பூமிக்கடியில் நவீன ஏவுகணைகளுக்காகவே ஒரு ரகசிய நகரத்தை கட்டமைத்து உலக நாடுகளை அதிர வைத்திருக்கிறது Iran. பூமிக்கடியில் அமைக்கப்பட்டுள்ள ஒரு பிரம்மாண்ட சுரங்கத்தில் நூற்றுக்கணக்கான நவீன ரக ஏவுகணைகளை Iran பதுக்கி வைத்துள்ளது. ஏவுகணை நகரம் என அழைக்கப்படும் இந்த சுரங்கம் தொடர்பான காட்சிகளை தற்போது Iran வெளியிட்டுள்ளது. நாசகர அழிவை ஏற்படுத்தும் கனரக ஏவுகணைகள் முதல் தரைவழி தாக்குதல் நடத்தும் குரூஸ் ஏவுகணைகள் வரை இதில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த ஏவுகணைகள் எண்ணூற்று ஐம்பது மைல்கள் முதல் ஆயிரத்து ஐநூற்று ஐம்பது மைல்கள் வரை சென்று தாக்கும் திறன் கொண்டவை. இஸ்ரேல் மீதான சமீபத்திய தாக்குதல்களில் Iran இந்த ஆயுதங்களைத்தான் பயன்படுத்தியதாக கூறப்படுகிறது. இருப்பினும் தனது பலத்தை காட்ட நினைத்து Iran தனது பலவீனத்தை எதிர் நாடுகளுக்கு வெளிச்சம் போட்டு காட்டிவிட்டதாக ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். பாதுகாப்பில்லாமல் சேமித்து வைக்கப்பட்டிருக்கும் இந்த ஆயுத கிடங்கு மீது தாக்குதல் நடத்தப்பட்டால் அது Iranக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் எனவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். பதவியேற்றதிலிருந்து ட்ரம்ப் Iranக்கு தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வருகிறார். இந்த காணொலியில் Iranஇன் ராணுவ தளபதி தரையில் வரையப்பட்ட இஸ்ரேல் கொடி மீது கால் வைக்கும் காட்சிகளும் இடம்பெற்றுள்ளன. எனவே இது அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுக்கான Iranஇன் எச்சரிக்கையாகவும் பார்க்கப்படுகிறது.